அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. kolkataவோட ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கி இருக்கு. இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியான சஞ்சய் ராய் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாலிகிராஃப் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டாரு. இந்த பாலிகிராஃப் சோதனை பல கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. பெண் டாக்டர் கொலை தொடர்பா சஞ்சய் ராய், மருத்துவமனையோட முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ், அது போக இறந்த பெண் டாக்டரோடு சேர்ந்து அன்று இரவு உணவு சாப்பிட்ட மூன்று பயிற்சி டாக்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அனைவரிடமே பார்த்தீங்கன்னா உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்படுது. தற்போது சஞ்சய் ராய்க்கான உண்மை கண்டறியும் சோதனை தான் வந்து முடிஞ்சிருக்கு. பொதுவாகவே பாலிகிராஃப் சோதனை அப்படிங்கிறது எப்படி நடக்கும், அதுல வரக்கூடிய முடிவுகள் துல்லியமானதா, சஞ்சய் ராயோட முடிவுகள் என்ன சொல்லுது, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். kolkata பெண் டாக்டர் கொலை வழக்குல ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் அனைத்தையுமே மாத்தி போட்டிருக்கு இந்த பாலிகிராஃப் சோதனைங்கிறது. ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை தான் சஞ்சய் ராய் அவர்களுக்கு அந்த பாலிகிராஃப் சோதனை நடத்தப்பட்டது. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் செமினார் ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த பெண் உயிரோடு இல்லை, பாதிக்கப்பட்ட பெண் ஏற்கனவே இறந்து போய் தான் கிடந்தாங்க. நான் உள்ள போனதுமே அந்த பெண் இறந்து விட்டாங்க அப்படிங்கறது தெரிஞ்சு நான் வெளியே ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மை கண்டறியக்கூடிய சோதனையில சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. சிபிஐ பல ஆதாரங்களோடு அவரை வந்து விசாரிச்சிருக்காங்க. அதே சமயம் சம்பவம் நடந்த நேரத்துல தான் வேறு இடத்துல இருந்ததற்கான ஆதாரங்கள் பத்தியும் கூட சஞ்சய் ராய் பேசியிருக்காராம். அந்த பெண்ணோட இறந்த உடலை தான் நான் பார்த்தேன், இதனால பயத்துல வளாகத்தை விட்டே ஓடி வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ராய் தன்னோட வாக்குமூலத்துல சொல்லியிருக்கான். கடைசியா அவர் கொடுத்த வாக்குமூலத்துல அவர் என்ன சொல்லியிருக்காராம், என்னை ஏமாத்தி கைது பண்ணிட்டாங்க, எனக்கும் இந்த கொலைக்கும் தொடர்பே கிடையாது, நான் அந்த கொலையவே செய்யல அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. இந்த நிலையில தான் பாலிகிராஃப் சோதனை ஐந்து முக்கியமான சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. முதலில் ஆஹ் கொலையை சஞ்சய் ராய் ஒப்புக்கொண்டதா சொல்லி சில தகவல்களை முன்னதாகவே kolkata போலீஸ் வந்து சொன்னது எதனால, அப்போது kolkata போலீஸ் சொன்னது பொய்யா? ரெண்டு, பாதிக்கப்பட்ட பெண் ஏற்கனவே இறந்து கிடந்தாங்க, நான் உள்ள போய் பார்த்த போதுதான் அந்த பெண் இறந்து போயிருந்தாங்க அப்படிங்கிறதே வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மை கண்டறியக்கூடிய சோதனையில சஞ்சய் ராய் சொல்லியிருக்காரு. அப்படின்னா அந்த பெண்ணை கொன்றது யார் அப்படிங்கிற கேள்வியும் எழுது. மூன்று, அந்த பெண்ணோட இறந்த உடலைத்தான் நான் பார்த்தேன், இதனால பயத்துல வளாகத்தை விட்டே ஓடி வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ராய் வாக்குமூலத்துல சொல்லியிருக்காரு. தன்னை யாரோ சிக்க வைக்க முயற்சி பண்றதாகவும் கூட சொல்லியிருக்காரு. அப்படின்னா யார் தான் இதை செஞ்சது? நான்கு, சஞ்சய் ராய் அந்த சம்பவத்தை செய்யவே இல்லை அப்படின்னா அவரோட ஹெட்செட் மட்டும் எதுக்காக அங்கே போச்சு, அவருடைய ஹெல்மெட்டும் அங்கே கிடந்திருக்கு, இவர் எதுக்காக அங்கே போனார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. ஐந்து, இந்த உண்மை கண்டறியக்கூடிய சோதனையில பல தவறான மற்றும் நம்ப முடியாத பதில்களை சஞ்சய் ராய் சொன்னதா கூறப்படுது. உண்மை கண்டறியக்கூடிய சோதனையின் போது சஞ்சய் ராய் ரொம்பவே பதற்றமாகவும் கவலையோடு காணப்பட்டார் அப்படின்னு வேற கூறப்பட்டிருக்கு. இதனால அதை எல்லாமே நம்ப முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. வழக்கை திசை திருப்புறதுக்கு ஒரு பொய்யான தகவல் மறுபடியும் அவர் சொல்லிட்டு இருக்காரோ அப்படிங்கிற கேள்விகளும் எழுது. முன்னதா பெண் மருத்துவர் இறந்து கிடந்த அந்த செமினார் ஹாலில் சஞ்சய் ராயோட அருந்து போன ஹெட்செட் கிடந்தது. அந்த பெண்ணோட நகத்துல சஞ்சய் ராயோட ரத்தம் கூட இருந்ததுன்னு சொல்றாங்க. சஞ்சய் ராயோட ஹெல்மெட்டும் வேற அந்த செமினார் ஹாலில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி வட இந்திய ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதை போலீசார் சொன்னதா தான் அவங்க போட்டுட்டு இருக்காங்க. இந்த உண்மை கண்டறியும் சோதனைக்கு முன்பாக சிபிஐ கிட்ட அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் மட்டும்தான் குற்றத்தை தனியா பண்ணினேன், நான் தான் குற்றவாளி, நான் செஞ்சதை சரி அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன், ஆனா நான் தான் அந்த தவறை செஞ்சேன், என்னை நீங்க தூக்கில கூட போடுங்க, என்னை தூக்கில போட்டாலும் கூட தவறு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லாம தான் அந்த வாக்குமூலத்தை அவர் வந்து கொடுத்திருக்காரு. தற்போது உண்மை கண்டறியக்கூடிய சோதனையில அப்படியே வேற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மை கண்டறியும் சோதனைக்கு முன்பாக அவர் கொடுத்த வாக்குமூலத்துல தான் அந்த தவறை செய்யல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆக அவர் முரண்பாடான விஷயங்களை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. உண்மை கண்டறியும் சோதனை அப்படிங்கிறத சஸ்பெக்ட் பொய் சொல்லியிருக்காரா, அவர்கிட்ட பேசும்போது அவருடைய உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களை கண்டறியக்கூடிய ஒரு முறைதானே தவிர இதை வச்சு குற்றவாளி இவர்தான் அப்படிங்கிறதையும் தீர்மானிக்க முடியாது. உண்மை கண்டறியக்கூடிய சோதனை அப்படிங்கிறது இப்போ காவல்துறையினருக்கு ஒரு அறிவியல் ஆதாரம் அல்லது சாட்சி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க முடியுமோ தவிர இதை வைத்து குற்றப்பத்திரிகையில குற்றம் சுமத்தப்பட்டவருடைய வாக்கு மூலமா வேணா இதை பதிவு பண்ணிக்கலாம். இதை வச்சுக்கிட்டு குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு தண்டனையெல்லாம் வாங்கி தர முடியாது. ஆனா இந்த வாக்குமூலம் காவல்துறையினருடைய வழக்கு விசாரணைக்கு உதவலாம். வழக்கையே திசை திருப்புறதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்குது. மொத்தத்துல இந்த உண்மை கண்டறியும் சோதனை அப்படிங்கிறது எதுக்கு அப்படிங்கும்போது வழக்கு விசாரணை சரியான பாதையில தான் போகுதா அப்படிங்கிறத மட்டும் தெரிந்து கொள்ளத்தான் அப்படின்னு சொல்லலாம். சஸ்பெக்ட் முதல்ல கொடுக்கக்கூடிய வாக்குமூலம், அதுக்கப்புறமா உண்மை கண்டறியக்கூடிய சோதனையில அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம், இந்த ரெண்டையுமே வந்து ஒப்பிட்டு அதை வைத்து வழக்குடைய அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும். மொத்தத்துல இந்த உண்மை கண்டறியும் சோதனையில கிடைக்கக்கூடிய வாக்குமூலம் அப்படிங்கிறது கோர்ட்ல செல்லுபடி ஆகாது. வழக்கை விசாரிக்கிறதுக்கு கிடைத்து ஒரு க்ளூவாக மட்டும்தான் இதை எடுத்துப்பாங்க. இதை ஒரு எவிடன்ஸா எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க. தற்போது வரை ஃபோரன்சிக் ரிப்போர்ட்ஸின் படி சஞ்சய் ராய் மட்டும்தான் இந்த வன்கொடுமை மற்றும் கொலையில இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து இருக்கக்கூடிய தகவல்களே. இனி ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையோட முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நடத்தப்பட்ட அந்த உண்மை கண்டறியக்கூடிய சோதனையில அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவல்களும் இன்னும் வெளியாக வேண்டி இருக்கு. இது பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு டேட்டாவும் வெளியாகல. சந்தீப் கோஷ் அது போக இறந்த பெண் டாக்டரோட அந்த அன்னைக்கு இரவு உணவு சாப்பிட்ட மூன்று டாக்டர்கள் அவங்க மூணு பேருமே வந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் வைத்து தான் இந்த வழக்குடைய போக்கு இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி kolkataவோட ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிற குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு தொடர்பு இருக்கிறதா டிஎன்ஏ மற்றும் தடயவியல் அறிக்கைகள் உறுதி செய்திருக்கு. இந்த ஆய்வின் முடிவுல வேறு யாருக்கும் இதுல தொடர்பு இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத டிஎன்ஏ மற்றும் தடயவியல் அறிக்கைகள் உறுதி செய்துள்ளன. அடுத்ததா சிபிஐ அகில இந்திய மருத்துவ அறிவியல் கழகத்தோடு கலந்தாலோசிப்பாங்க. நிபுணர்களோட இறுதி கருத்துக்கு இந்த ஆய்வு அறிக்கை அளிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுவரை செய்யப்பட்ட ஆய்வு முடிவுகளின்படி பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலையில் வேறு எந்த நபருக்கும் தொடர்பு இருப்பதாக இதுவரை எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை அப்படின்னு கூறப்படுது. சிபிஐ விசாரணையில் எந்த விதமான ஓட்டையும் இருக்கக்கூடாது என்பதற்காக டிஎன்ஏ மற்றும் தடயவியல் அறிக்கைகள் குறித்து எய்ம்ஸ் நிபுணர்களிடம் இறுதி கருத்து கேட்க சிபிஐ திட்டமிட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தினர் இதை தனி ஒருவன் செய்திருக்க வாய்ப்பில்லை, ஒரு கும்பலாகத்தான் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா தற்போது வெளியாகியுள்ள டிஎன்ஏ மற்றும் தடயவியல் அறிக்கைகள் இது கும்பலாக செய்யப்பட்ட பாலியல் வன்கொடுமை இல்லை என்பதை உறுதி செய்துள்ளன. ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷிடம் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையும் செய்யப்பட்டிருக்கு. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக சிபிஐ நேற்று இரவு இரண்டாவது சுற்று பாலிகிராஃப் சோதனையையும் அவரிடம் மேற்கொண்டது. மத்திய தடய அறிவியல் ஆய்வகத்தின் குழுவால் இந்த சோதனை நடத்தப்பட்டதா சிபிஐ வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதுல பல அதிர வைக்கும் உண்மைகள் வெளியே வரலாம்னு கூறப்படுது. ஏன்னா இந்த வழக்கில் சஞ்சய் ராயிடம் ஏற்கனவே இந்த சோதனை நடத்தப்பட்டுடுச்சு. ஆனா சந்தீப் கோஷ் கிட்ட நடத்தப்படல. சந்தீப் கோஷ் இந்த வழக்கில் நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கலாம், அவரும் இந்த விவகாரத்துல தவறு செய்திருக்கலாம்னு புகார்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அவரிடமும் நடத்தப்பட்ட சோதனை கண்டிப்பாக பல முக்கியமான திருப்பங்களை இந்த வழக்கில் ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. அவருக்கு நடத்தப்பட்ட பாலிகிராப் சோதனையில சந்தீப் கோஷ் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது பற்றின தகவல்கள் இதுவரைக்கும் இன்னும் வெளியாகல. kolkataவில மருத்துவரை பலாத்காரம் செய்து கொலை செய்த சஞ்சய் ராய் அதே நாள் இரவுல வேறொரு பெண்ணை பாலியல் ரீதியாக தாக்கியதா புகார் வைக்கப்பட்டுள்ளது. சிபிஐ விசாரணையில இது தொடர்பா அவர் வாக்குமூலமும் கொடுத்திருக்காராம். அதாவது மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்யும் முன்பாக அதே நாள் இரவு சஞ்சய் ராய் வேறொரு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியிருக்காரு. விசாரணையின் போது சஞ்சய் ராய் குற்றம் நடந்த இரவில் தான் செய்ததை எல்லாமே விவரிச்சிருக்காரு. இது போக இரண்டு சிவப்பு விளக்கு பகுதிகளுக்கு சென்று வந்ததையும் ஒப்புக்கொண்டாரு. ஆனால் உடலுறவு கொள்ளவில்லை. அதே மாதிரி வெறும் வழியில் தெருவில் ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதையும் அவர் ஒப்புக்கொண்டார். இது கண்காணிப்பு கேமராவிலும் பதிவாகி இருக்கு.
கூடுதலா ராய் தனது காதலியுடன் வீடியோ கால் செய்ததாகவும் அவரிடம் நிர்வாண புகைப்படங்களை கேட்டதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அவரும் புகைப்படங்களை அனுப்பியதா கூறப்படுது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.